இப்போ நிறைய பேருக்கு கல்யாண தோஷங்கள் இருக்கும். இது கல்யாண தோஷம் மட்டும் கிடையாது. ஒரு கல்யாணம் பார்த்தோன்னா எல்லா தோஷமுமே விளங்கும். இப்போ சாதாரணமாகவே ஏன்னா பல தேவாதி தேவர்கள் வந்து மானசீகமாக அங்கேருந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்களாம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமான விழாக்கள்லாம் பார்க்கும்போது எல்லாரும் அட்சதையை போட்டுட்டு வானத்தை நோக்கி நம்ம எல்லாம் வழிபடுவோம். ஏன்னா தேவர்கள் அந்த நேரத்தில் வருவாங்க. எப்படிப்பட்டவராக இருந்தால் கூட அவங்களோட கல்யாண உற்சவத்தில் திருமாங்கல்ய தாரணம் ஆகும்போது தேவர்கள் தலையில் அட்சதை போடுறதோ பூவை போடுறதோ ஒரு வழக்கம் உண்டு அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கை. அந்த மாதிரி இந்த கோயிலில் இங்கே நடக்கக்கூடிய இடத்துக்கு இந்த மாதிரி வர்றதுனால தேவர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த நேரத்தில் எல்லாம் ஒன்று சேர்ந்து என்ன வேண்டுவோம், எனக்கு கல்யாணம் ஆகிடணும், என் பொண்ணுக்கு நல்லபடியாக பாக்கியம் கிடைக்கணும், புத்திர பாக்கியம் கிடைக்கணும்னு வேண்டுவோம். அவங்க அங்கேருந்து ததாஸ்துன்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. ததாஸ்துன்னா அப்படியே ஆகட்டும். ஒரு சேர கூட்டு பிரார்த்தனையாக இந்த கல்யாணத்தை சந்தோஷமாக பா பிள்ளையார் கல்யாணம்டா அப்படின்னு வேண்டிக்கும் பொழுது அவங்க வேண்டிப்பாங்க. அந்த க்ஷணம் அப்பா நான் நல்லா இருக்கணும், தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு வேண்டும் போது தேவர்கள் ததாஸ்துன்னு சொன்னால் அப்படியே நடக்கும். அதனால தான் நான் சொல்லுவோம் கல்யாண உற்சவத்தில் வந்து கலந்துக்கோங்க, அந்த அட்சதையை எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறது.
கல்யாணம் முடியாதவங்களுக்கு நல்லபடியாக சிறப்பாக கல்யாணம் நடக்கும். மனசில் விரும்பினவங்களுக்கு நல்லபடியாக விநாயகர்கிட்ட கேட்டு வேண்டாம் நல்லபடியாக நல்லா கல்யாணம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
சில பேர் குழந்தை இல்லாதவங்க குழந்தை வேணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு குழந்தை வாக்கியம் கிடச்சிருக்கு. வேலை இல்லைன்னு நினைப்பாங்க. வேலை இல்லைன்னு சொல்லிட்டு வந்து வேலைக்கு வணங்குவாங்க. அவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு.
சுவாமிக்கு நாள் நட்சத்திரம் திதி நேரம் எதுவுமே கிடையாது. பொதுவான இது நம்மளா பங்குனி உத்திரம் தைப்பூசம் அப்படிங்கிறது நம்மளோட மனிதர்களுக்காக நம்ம செய்து கொண்டு வழக்கம். சுவாமிக்கு நிதி திதி நட்சத்திரங்கள்லாம் கிடையாது. கோயிலுடைய மகோத்சவங்களை மேம்படுத்தி வரும்பொழுது 9ஆம் நாளோ 5ஆம் நாளோ 7ஆம் நாளோ திருக்கல்யாண உற்சவங்கள் நடக்கும். அதுபோல தான் இந்த கல்யாண உற்சவம் நடைபெறும். குறிப்பிட்ட நாள் கிடையாது. ஆனால் விநாயகருடைய மிகச்சிறந்த பெரிய திருவிழா எதுனா vinayagar chaturthi. அன்னைக்கு சாயரட்சையில் நிறையா இடங்களில் இந்த திருக்கல்யாண மகோத்சவம் நடைபெறும்.